ஆஸ்திரேலியாவில் கனேடிய பெண்ணொருவர் மர்ம முறையில் உயிரிழந்த நிலையில் பிரித்தானிய பெண்ணொருவரின் டிக்டாக் காணொளி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவை சேர்ந்த பைப்பர் ஜேம்ஸ் என்கின்ற 19 வயது பெண் ஆஸ்திரேலியாவின் கேகாரி என்ற இடத்தில் உள்ள கடற்கரையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அவர் காட்டு நாய்களால் கொல்லப்பட்டாரா என்ற கேள்வி எழுந்தது. உடற்கூற்று ஆய்வில் அவரது உடலில் அவர் உயிரிழப்புக்கு முன்பும் அவர் உயிரிழந்த பின்பும் காயங்கள் ஏற்பட்டது தெரிய வந்தது. ஆனால் அப்பெண் காட்டு நாய்கள் தாக்கியதால் உயிரிழக்கவில்லை என்பது உறுதியானது. இந்நிலையில் பைப்பர் ஜேம்ஸின் மரணத்திற்கு சில நாட்களுக்கு முன்பு அதே தீவில் பிரித்தானிய சுற்றுலா பயணி எடுத்த காணொளி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் குறித்த சுற்றுலா பயணி மில்லி மெக்கார்த்தி அந்த தீவில் வாழும் காட்டு நாய்கள் குறித்து தெளிவான பாதுகாப்பு எச்சரிக்கைகளை அப்பட்டமாக புறக்கணித்ததாக பார்வையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மில்லி மெக்கார்த்தியின் டிக்டாக் காணொளியில் புதர்கள் நிறைந்த பகுதியில் தனியாக சுற்றித் திரிவதையும் அவர் காட்டு நாய்கள் எச்சரிக்கை பலகையை கடந்து செல்வதையும் பார்க்க முடிகிறது. மேலும் அவர் டிங்கோ குச்சி என்று அழைக்கப்படும் பாதுகாப்பு தடியை எடுத்து செல்வதா வேண்டாமா என்று வெளிப்படையாக விவாதிக்கிறார். இறுதியில் அவர் அதனை எடுத்து செல்ல வேண்டாம் என்று முடிவு செய்கிறார். அத்துடன் இது மிகவும் பயமாக இருக்கிறது, ஏனென்றால் நான் இப்போது தனியாக முகாமை விட்டு வெளியேறப் போகின்றேன் என்று அவர் கேமராவில் கூறுகிறார். அடுத்த கிளிப்பில் அவர் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் கடற்கரையை அடைவது காட்டப்படுகிறது. இந்த டிக்டாக் காணொலியை பார்த்தவர்கள் கடுமையான விமர்சனங்களை தெரிவித்து வருகின்றனர். அதற்கு பதிலளித்த மில்லி, விதிகளை மீறுவது என்பது தற்செயலாக நடந்ததாகவும் வேண்டுமென்றே எதையும் செய்யவில்லை என்றும் கூறியுள்ளார்.